செந்தமிழன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து நடத்துகிற சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் என்கிற தலைப்பில் தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசுவதில் பெருமிதம் கொள்கிறேன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த தலைப்பிலே நடைபெறுகிற இந்த கூட்டத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றம் என்கிற கோரிக்கையை பற்றி பேசுவதற்கு எனக்கு வலியுறுத்தினார்கள் அந்த வகையில் தமிழ் சமூகத்தின் ஒரு பெரும் அங்கமாக இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர்கள் எவ்வாறெல்லாம் இந்த பட்டியல் சாதி என்கிற அரசியலுக்குள் இந்த இடிபாடுகளுக்குள் சிக்குண்டு சிதைந்து சின்னாபின்னமாகி ஒரு பழந்தமிழ் சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை அனைத்து தமிழ் சமூக உறவுகளும் கருத்தில் கொள்ள வேண்டும் இவ்வாறுதான் எப்படி தேவேந்திரகுல வேளாளர்கள் பட்டியலில் சிக்குண்டு சிதைந்து கிடக்கிறார்களோ இதை போல ஒவ்வொரு தமிழ் சமூகமும் ஒவ்வொரு ஆரிய திராவிட தலித்திய சூழ்ச்சிகளுக்குள் சிக்கி சிதைந்து கிடக்கிறது இதனால் தான் இந்த மண்ணிலே ஒரு தமிழர் அரசியலை நம்மால் கட்டியெழுப்ப முடியவில்லை எனவே தேவேந்திரகுல வேளாளருடைய பட்டியல் வெளியேற்றம் என்பது தமிழ் தேசிய அரசியலின் முதல் படிநிலை இதை போல் ஒவ்வொரு சமூகமும் சமூக மீட்சி பெறுகிற போதுதான் அது தமிழ் இனமீட்சியாக மலர்ந்து தமிழ்நாட்டு அரசியலில் தமிழர்கள் கோலோச்சு ஒரு நிலையை நமக்கு தரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுகளுக்கு முன்பு ஆங்கிலேயர் ஆட்சியிலே சைமன் குழு என்கிற இரண்டு குழுக்கள் உருவாக்கப்பட்டு அந்த அடிப்படையில் இந்த மண்ணின் மக்களை பட்டியல் சாதிகளிலே வைக்கக்கூடாது குறிப்பாக பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தாலும் அவர்கள் சமூக இழிவுகளுக்குள் ஆளாகாமல் தீண்டப்படாத சாதியாக கருதப்படாத சாதிகளை பட்டியல் சாதிகளில் வைக்கக்கூடாது என்று அந்த குழு வலியுறுத்திய போதும் அந்த குழுவினுடைய விதிமுறைகளை பின்பற்றி உருவாக்கப்பட்ட அந்த பட்டியல் வகுப்பில் தேவேந்திரகுல வேளாளர்கள் சேர்க்கப்பட்டது என்பது ஒரு வரலாற்று பெரும் பிழை அந்த பிழையை தொடர்ந்து ஒரு நெல் நாகரிகத்தையும் வேளாண் பண்பாட்டையும் கொண்ட தேவேந்திர குல வேளாளர்களை அந்த பட்டியல் சாதிகளிலே சிக்க வைத்து அவர்களுக்கு அரிஜன என்றும் திராவிடன் என்றும் தாழ்த்தப்பட்டவன் என்றும் தலித் என்றும் முத்திரைகளை குத்தி அவருடைய முகவரியை அழித்து ஒரு தமிழ் சமூகத்தினுடைய அடையாளத்தையே இங்கே அளித்திருக்கிறார்கள் இப்போதுதான் தமிழ் தேசிய அரசியல் பொங்கி எழுகிற காலத்தில் தான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய குரல் தமிழ் சமூகத்தினுடைய அடையாளங்களை மீட்டெடுக்கக்கூடிய குரல் ஒழித்த தான் இன்றைக்கு தமிழருடைய முகவரி தெரிந்திருக்கிறது நம்முடைய முகவரியை கண்டறிந்திருக்கிறோம் ஒரு யானை பொருந்திய ஒரு வலிமை மிக்க ஒரு போர்க்குழு மிக்க ஒரு படைவெளி சமூகத்தை அங்குசத்தால் அடக்கி அந்த யானையை கோயில் தெருவுகளிலே பிச்சை எடுக்க விடுவார்களோ அதை போல ஒரு எண்ணிக்கை வலிமை உள்ள தென் தமிழகத்தில் லட்சக்கணக்கான எண்ணிக்கை உள்ள தேவேந்திர வேளாளர்களை இழிவு முத்திரை குத்தி இன்றைக்கு வரை குத்திக் கொண்டிருக்கிறார்கள் இன்றைக்கும் ஆதி திராவிடம் என்றுதான் அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் செடியூல் காஸ் என்பதற்கு தமிழ்நாடு அரசால் மொழியாக்கம் கூட செய்ய முடியாத ஒரு அரசு இங்கே இருக்கிறது மு க ஸ்டாலினை பார்த்து நாங்கள் கேட்கிறோம் பக்கத்தில் பாண்டிச்சேரியில் போய் பாருங்கள் செடியூல்டு காஸ்ட் என்றால் அவர்கள் பட்டியல் சாதி என்றுதான் மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள் கேரளாவில் போய் பாருங்கள் பட்டியல் சாதிகள் பட்டிய சாதிக்காரர் என்றவர்கள் மொழியாக்கம் செய்திருக்கிறார்கள் ஆனால் இந்த மொழியாக்கத்தை கூட நீங்கள் ஏன் செய்யவில்லை என்றால் இங்கே ஒரு தமிழ் சமூகத்தினுடைய முகவரி வெளியே தெரிந்துவிடக் கூடாது நீங்கள் திராவிட ஆட்சி நடத்துவதற்காக பழந்தமிழ் சமூகத்தின் மீது நீங்கள் ஆதி திராவிடர் என்கிற பெயரை திணிக்கிறீர்கள் ஆனால் தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அருந்ததியர் சமூகத்திற்கு நீங்கள் ஆதி தமிழர் என்று பெயர் சுட்டி மகிழ்கிறீர்கள் உங்களுடைய யோக்கியத்தனம் இன்றைக்கு அம்பலப்பட்டு போய் கிடக்கிறது அதைவிட உள் ஒதுக்கீடு அருந்ததியர் சமூக பெருமக்கள் அந்த சமூகத்தை அரசியல் படுத்துகிற அன்பு தம்பிமார்கள் அண்ணன்மார்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நீங்கள் இதில் ஆக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் ஒதுக்கீடு என்பது அதில் சுழற்சி முறை என்பது திராவிட சூழ்ச்சி முறை அந்த சிஸ்டம் ஒழிக்கப்பட வேண்டும் அது குல வேளாளருடைய பழைய சமூகத்தினுடைய உரிமைகளை முற்றும் முழுதாக பறிக்கக்கூடிய திட்டம் சட்டத்திற்கும் சமூக நீதிக்கும் எதிரானது அருந்தைகளுடைய உள்ஒதுக்கீடு நாங்கள் அருந்தைகளுக்கு உள்ஒதுக்கீடு ஒதுக்கீடு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது என்று நாங்கள் சொல்லவில்லை மக்கள் தொகை அடிப்படையில் அறந்ததியர் சமூகத்திற்கான இடப்பங்கீட்டை நீங்கள் வழங்குங்கள் அவர்களுக்கு சிறப்பு சலுகைகளை செய்யுங்கள் அந்த மக்கள் பின்தங்கி இருக்கிறார்கள் சமூக இழிவை சுமந்தன் இருக்கிறார்கள் அவர்கள் மேலெழுந்து வர வேண்டும் அதற்கு நாங்களும் துணை நிற்கிறோம் ஆனால் நீங்கள் கொடுக்கிற அந்த உள் ஒதுக்கீடு அதில் சுழற்சி முறை என்பது முற்றும் முழுதாக சட்டத்திற்கும் சமூக நீதிக்கும் எதிரானது என்பதை அனைவரும் அனைத்து அரசியல் கட்சியினரும் புரிந்து கொள்ள வேண்டும் இஸ்லாமியர்களுக்கு போல மூணு புள்ளி ஐந்து விழுக்காடு தனி ஒதுக்கீடாக நீங்கள் கொடுத்தால் அதில் எங்களுக்கு சமூக விரோதிகள் மனதில் கொள்ள வேண்டும் சமூக விரோதிகள் மனதில் கொள்ள வேண்டும் இது தமிழ் தேசியத்தின் மீது தமிழ் தேசிய பேரினத்தின் மீது தொடுக்கப்பட்டிருக்கிற போர் இந்த போரை புரியாமல் அறந்த சமூகம் வருத்தம் தேவையில்லை உங்களுக்கான ஒதுக்கீடு மக்கள் தொகை அடிப்படையில் வழங்குவதற்கு வகை செய்கிற அந்த தமிழ் தேசியவாதிகள் நாம் தமிழர் கட்சியினர் அண்ணன் செந்தமணன் சீமான் உட்பட அனைவரும் நாங்கள் உங்களுக்கு துணை நிற்போம் இந்த நுண்ணரசியலை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்த நுண்ணரசியல் ஒட்டுமொத்த மூன்று விழுக்காடு மட்டுமல்ல உள்ஒதுக்கீடு அதில் சுழற்சி முறை என்கிற போது பதினான்கு ஆண்டுகளாக பதினெட்டு விழுக்காடும் சென்று கொண்டிருக்கிறது இங்கே ஆண்டுகளாக அரசு பதவிக்கு பரையர் சமூகமோ போக முடியவில்லை என்பதுதான் இயல்பான உண்மை இந்த உண்மையை அறிவுள்ள அரசாக இருந்தால் கருத்தில் கொண்டு அதை திரும்ப பெற்று சரியான சமூக நீதியை வழங்கும் ஆனால் இவர்கள் வழங்க மாட்டார்கள் ஏனென்று சொன்னால் தமிழகத்தை தெலுங்கு பயமாக்கக்கூடிய திட்டம் கருணாநிதியினுடைய திட்டம் அந்த திட்டத்திற்கு தேவேந்த வேளாளர்களும் பறையர் சமூகமும் இன்றைக்கு நேரடியாக இடஒதுக்கீடு என்கிற அந்த திட்டத்திலே பலியாகி இருக்கிறார்கள் இது ஒரு மாணவர் புரட்சி இங்கே வெடிக்க வேண்டும் கல்வியாளர்கள் புரட்சி இங்கே வெடிக்க வேண்டும் வெடித்தால் தான் விடிவு சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த சொல்லி நாம் கோரிக்கொண்டிருக்கிறோம் ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டில் அது நடக்காது திராவிடம் ஒளிந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் அமருகிற போதுதான் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்த மண்ணிலை நடக்கும் இந்த நடக்கும் திராவிடம் ஒழிக்கப்பட வேண்டும் திராவிடத்தை தாங்கி நிற்கிற திமுக ஒழிக்கப்பட வேண்டும் ஆளுகிற கருணாநிதி குடும்பம் தமிழக அரசியலில் இருந்து அகற்றப்பட வேண்டும் இதை தவிர வேறு வாற்று வழியே கிடையாது விடிவே கிடையாது இடஒதுக்கீடு மட்டுமல்ல எல்லா சிக்கலுக்கும் தீர்வு திராவிடம் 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 அதை ஒழித்தால் தான் நமக்கு வாழ்வு அழுத்தமாக சொல்லுகிறோம் அடித்து சொல்லுகிறோம் திராவிடம் என்பது தமிழில் இல்லை திராவிடர் என்பவர் தமிழர் இல்லை இதற்கு மேல பேச்சே கிடையாது இவ்வளவுதான் ஐயா பாவாணர் சொல்றாரு தமிழ் தமிழர் தமிழர் நாடு என்கிற சொற்கள் அன்றி திரவிடம் திரவிடர் திரவிட நாடு என்கிற சொற்கள் இங்கே ஒழிக்க கூடாது என்று ஐயா பாவாணர் சொல்லுகிறார் பிரிஞ்சித்தனார் எடுத்து வைக்கிறார் தமிழ் தேசிய அரசியலை தமிழருக்கு திரவிடம் என்பதோ அயன்மை தமிழருக்கு இந்தியம் என்பது எதிர்மை தமிழருக்கு தமிழமே பொருந்திடும் என்மை தமிழ் தேசியமே என்றும் பேருண்மை என்று எங்கள் ஐயா பிரிஞ்சு தமிழ் தேசியத்திற்கு இலக்கணம் வகுத்திருக்கிறார் ஆனால் இன்றைக்கு வந்து தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணு என்று குழப்புகிற ஒரு கோமாளித்தனமான ஒரு கூத்து இங்கே நடைபெறுகிறது திராவிடம் என்பது சாக்கடை அரசியல் தமிழ் தேசியம் என்பது பூக்கடை அரசியல் இதை புரிந்து கொள்ள வேண்டும் தமிழ் தாய் திராவிடம் என்பது காசி திராவிட தாசினே ஒரு புத்தகம் இருக்கு இதை நமக்கு சொன்னது ராம்சாமி நாயக்கர் தான் வேற யாரும் கிடையாது அவர் மூலமாகத்தான் அறிந்து கொண்டோம் தமிழ் தாய் எண்ணற்ற இலக்கியங்களை நமக்கு ஈன்றெடுத்து போட்டிருக்கிறாள் நற்றினை குறுந்தொகை ஐங்குறு நூறு பதிற்று பத்து பரிபாடல் கலைத்தொகை அகநானூறு புறநானூறு என்று திருமுருகாற்றுப்படை புறநகராற்றுப்படை பெரும்பான் படை சிறுபான்ற்றுப்படை முல்லைப்பாட்டு மதுரை காஞ்சி நெடுநல்வாடை குறிஞ்சி பாட்டு மலைபடுகம் பட்டினப்பாலை என்று பதினேற்க நூல்கள் நானடியா நான் மணிக்கு இன்னா நாற்பது இனியவை நாற்பது கடவுளை நாற்பது கார் நாற்பது ஐந்திர ஐம்பது தினைமொழி 50 எழுபது தினைமாலை நூற்றி ஐம்பது திருக்குறள் திருகடிகம் ஆசாரக்கோவை பழமொழி நானூறு மூலம் முதுமொழி காஞ்சி ஏலாதி கைநிலை என்று எண்ணற்ற இலக்கியங்களை ஈண்டெடுத்து போட்டவள் நம்முடைய தமிழ்தாய் சிலப்பதிகாரம் மணிமேகலை குண்டலகேசி சீவக சிந்தாமணி என்று ஐம்பரும் காப்பியங்களை முடிய தமிழ் தாய் போகலாம் புராணங்கள் இலக்கியங்கள் வரை ஈழத்தில் எண்ணற்ற இலக்கியங்கள் இந்த இலக்கிய வனம் பொருந்திய நம்முடைய தமிழ் மொழியை காக்கக்கூடிய இந்த மண்ணில் ஒரே ஒரு கட்சி அது நாம் தமிழர் கட்சி இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் தான் இந்த மொழி காக்கப்படும் வேறு வாய்ப்பே கிடையாது வேறு வாய்ப்பே கிடையாது இதை தமிழ் தேசிய உணர்வாளர்கள் புரிந்து கொண்டு நம்மிடமே இருக்கக்கூடிய உளவியல் கோளாறுகள் தன்முனைப்புகள் இவற்றையெல்லாம் புறம் கள்ளிவிட்டு அரசியல் இயக்கம் என்றால் நாடு தழுவிய நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து நிற்க வேண்டியது காலத்தின் தேவை என்பதை எமது உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும் எமது உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும் இல்லை என்றால் இந்த இனத்திற்கு எதிர்காலம் இல்லை அடுத்த உதயநிதி பிறகு நிதி இதற்கு நாம் தற்கொலை செய்து கொள்ளலாம் நாம் அரசியல் நடத்த வேண்டிய தேவையில்லை எனவே நமக்குள் எத்தனையோ தமிழ் சமூகங்களுக்குள் பல முரண்பாடுகள் இருக்கிறது வரலாற்று முரண்கள் தொழில் முரண்கள் சாதிய முரண்கள் சமய முரண்கள் இதெல்லாம் அக முரண்பாடுகள் தான் இது புறப்பகை அல்ல அண்ணன் தம்பி சண்டைகள் தான் அது கட்சிக்குள்ளும் சரி கொள்கைக்குள்ளும் சரி இன்னும் ஒரு உண்மையை நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன் சீமானோடு கட்சி தொடங்குவதற்கு முன் இருந்து இன்றைக்கு பதினைந்து ஆண்டுகளாக நான் பயணித்து வந்து கொண்டிருக்கிறேன் நான் இந்த கட்சியில் உறுப்பினர் கூட இல்லை ஆனால் நான் தான் இந்த கட்சி எங்கள் அண்ணன் செந்தமணன் சீமானோடு பதினைந்து ஆண்டுகளில் நான் முப்பது முறை சண்டை போட்டிருக்கிறேன் பலருக்கு தெரியும் தம்பிக்கு தெரியும் அண்ணனுக்கு தெரியும் ஆனால் இது அண்ணன் தம்பிக்கான சின்ன சின்ன ஒரு கருத்து முரண் இதை பகை உணர்ச்சியாக கொண்டால் எல்லோருக்கும் வீழ்ச்சி ஒரு வீர் தோற்பினும் தோற்பதுனும் நம்முடையே இருபத்தி ஆறில் தமிழ் தேசியம் வெல்லனும் நாம் தமிழர் கட்சி வெல்லனும் அதற்கு தமிழ் தேசிய ஆதரவாளர்கள் உணர்வாளர்கள் சின்ன சின்ன குழுக்கள் இயக்கங்கள் எல்லாவற்றையும் இணைத்து நாம் களம் காண வேண்டியது காலத்தின் தேவை என்பதை வலியுறுத்தி தொடர்ந்து நான் பதிவு செய்கிற கருத்து இன்றைக்கு வந்து தமிழ் தேசியத்தை தலை தூக்க விடாமல் செய்வதற்கு மிகப்பெரிய சூழ்ச்சியை திராவிட கட்சிகள் செய்து கொண்டிருக்கிறது இந்த கௌரவ வெறி இவர்களுக்கு பாரதிதாசன் பெயரை தாங்கிய பல்கலைக்கழகத்தில் பதிமூன்று மாதங்களாக ஊதியம் கொடுக்காமல் இந்த அரசு கருணாநிதி புகழ் வாடுவதற்கு ஐந்து புள்ளி ஒன்பது புள்ளி ஒன்பது கோடிகளை ஒதுக்கிற இந்த அரசு கல்வியை கற்றுத்தருகிற மாணவர்களுக்கு பேராசிரியர்களுக்கு பதிமூன்று மாதங்களாக பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர்களுக்கு பணம் கொடுக்கல கௌரவ விரிவுரையாளர்கள் சொல்லிட்டு தற்காலிக பேராசிரியர்கள் தமிழகத்திலே ஏழாயிரம் பேருக்கு மேல இருக்கிறாங்க இருபத்தி ஐயாயிரம் தான் ஊதியம் கொடுத்து ஐம்பது ஆயிரமாக அதை அதிகரித்து கொடு என்று அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள் பல்கலைக்கழக மானிய குழு அதை கொடு என்று சொல்லுகிறது இந்த திராவிட அரசு நீதிமன்றம் அவர்களுக்கு ஐம்பதனாயிரம் என்று ஆனால் அதையும் மறுத்து இன்றைக்கு அவர்களை போராட தூண்டிக்கின்றது இந்த திராவிட அரசு இதற்கெல்லாம் தீர்வு நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வருகிற போது எத்தனையோ சிக்கல்கள் இருக்கிறது அத்தனை சிக்கல்களிலும் ஒரே நாள் நாங்கள் இருந்து நாடு நல்லதுக்குள் உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் அரங்கேற்றி கொடுப்போம் உங்களுடைய கோரிக்கையை நாங்கள் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய கட்சியாக ஆட்சியாக நாம் தமிழர் கட்சியுடைய ஆட்சி அமையும் இதை கல்வியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இதை மழுங்கடிப்பதற்கு ஒரு சூழ்ச்சியை செய்யறாங்க திராவிட கருத்தியல் ஆசிரியர் சங்கம் திராவிட கருத்தியல் பரப்பும் ஆசிரியர் சங்கம் என்று ஒன்றை உருவாக்கி இருக்கிறார்கள் கோவை செடியனும் உதயநிதி என்கிற அந்த அந்த கூமுட்டை அது ஒரு கூமுட்டை உழுமுட்டை இதுகளெல்லாம் சேர்ந்து எனவே ஒருபோதும் நீ திராவிடத்தை இந்த வாழ வைக்க முடியாது திராவிடம் திராவிடத்திற்கு இருபத்தி ஆறு மணி அடிக்கிற நாள் தமிழ் தேசிய அரசியலுக்கு அடிக்கல் நாட்டுகிற நாள் இருபத்தி ஆறில் எங்கள் அண்ணன் செந்தமணன் சீமானை நாங்கள் அரிய ஏற்றுவோம் அந்த உறுதியை ஏற்று உழைப்படுப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் இசை மதிவாணன் அவர்கள்